இஸ்ரேலுக்கு என்ன தேவைன்னு கேட்டால் எப்படியாவது ஈரானை வம்பு கிழுத்து இதை அப்படியே வேற டைவர்ட் பண்ணி விட்டுறணுங்கிறது அவங்களோட தேவையாக இருக்கிறது. அதற்கு வழி ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் ஈரானிடத்தில் சர்வதேச வல்லுநர்கள், காசா மீதான நேசம் வைத்திருப்பவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிற அதே நேரம் ஹமாஸுக்கு எதிரான தடை உத்தரவு ஒன்றை இன்றைக்கு யூரோப்பியன் யூனியன் வெளியிட்டு இருக்கிறார்கள். யூரோப் யூனியன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த தடை உத்தரவு என்னன்னு கேட்டால், அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஆட்களை பிடித்து கொண்டு வருகிற போது அங்கே பாலியல் ரீதியாக அவர்களை துன்புறுத்தினார்கள் என்கிற நியூயார்க் டைம்ஸினுடைய கட்டப்பட்ட கட்டுக்கதையை நம்பி இந்த முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். நம்பி எடுக்க தேவையில்லை, அவங்க அப்படிதான் எடுப்பாங்க என்கிற ஒரு நிலை இருக்குது. இது பச்சை பொய் என்பதை பல நாட்களுக்கு முன்பதாகவே அல் ஜசீராவே துல்லியமாக நிரூபித்திருந்தார்கள். அவருடைய செனாடே வந்து தெளிவாக நிரூபித்திருந்தார்கள். உலகத்தில் எல்லோருமே இது பொய்ன்னு நினைக்கக்கூடிய ஒன்றை அவங்க உள்ளே போனாங்க, அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கற்பழிச்சாங்க. எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா ஒரு பெண்ணுடைய மார்பை வெட்டி வீசினார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் சொல்லியிருந்தார்கள். இதற்கெல்லாம் பல விடுத்தம் நம்ம பதில் சொல்லிட்டோம். அது தெளிவான கட்டுக்கதை என்று நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை தற்போது இன்னைக்கு நாளைக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சில யூடியூபர்ஸ் தூக்கி பிடிச்சிக்கிட்டு வந்து நிற்பாங்கிறதுல மாற்று கருத்தில்லை. ஆனால் நியூயார்க் டைம்ஸினுடைய செய்தி பச்சை பொய்யானது என்பது மட்டுமல்லாமல் இது ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற அமெரிக்காவினுடைய கோரிக்கை அன்றைக்கே தூக்கி குப்பையில் போடப்பட்டு பொய் என்று ஆக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு யூரோப் யூனியன் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட், அதே நேரத்தில் ஹமாஸினுடைய நக்பா படை பிரிகேட், அதே நேரம் பலஸ்தீன் Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் படையணி, இவர்களுடைய சொத்துக்களை முடக்குவதாகவும் இவர்களுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கான பயணத்தடை விதிப்பதாகவும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். மொத்தத்தில் என்னன்னா, கேவலத்துக்கு மேலே கேவலம் நம்ம ஆக்கள் பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறதுனால எப்படியாவது இந்த மாதிரி காரியங்களையாவது பண்ணி இஸ்ரேலை சந்தோஷப்படுத்துவோம் என்கிற ஒரு காரியத்தில் இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்குமா அதாவது ஐநா என்கிற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் ஐநா சபையிலே மொத்த உறுப்பினர் என்கிற அந்தஸ்தை பெறுகிற போது பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற அங்கீகாரம் கிடைத்துவிடும். நெக்ஸ்ட் வீக்ல, எதிர்வரும் வாரத்தில் பாலஸ்தீனத்தில் இந்த தீர்மானம் பாலஸ்தீன பாதுகாப்பு சபையிலே கொண்டு வரப்பட இருக்கிறது. அனைத்து நாடுகளும் இதற்கு ஓகே சொன்னாலும், அனைத்து நாடுகளும் வாக்களித்தாலும், இல்லை நாங்கள் அதை வீட்டோ செய்கிறோம் என்று அமெரிக்கா வீட்டோ செய்வதற்கு 100% வாய்ப்பு இருக்கிறது என்கிற செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஐநா சபையினுடைய முழு உறுப்பினராக ஆக வேண்டும் என்று 2011ஆம் ஆண்டிலேயே பாலஸ்தீனம் விண்ணப்பம் செய்திருந்த நிலையில் பாலஸ்தீனத்தில் அன்று 2011 அந்த தீர்மானத்தை வீட்டோ செய்து பலமிழக்க செய்தது அமெரிக்கா. பலமிழக்க செய்தது மட்டுமல்லாமல் அவர்கள் 2011 விடுத்த கோரிக்கையினால் தான் இறுதி நேரத்தில் அவர்களுக்கு பாலஸ்தீனத்திற்கு ஐநாவிலே பார்வையாளர் அந்தஸ்து கிடைத்தது. அதாவது பலம் கிடையாது, எந்த வாக்கெடுப்பிலும் அவங்க பங்கெடுக்க முடியாது, எந்த ஒரு தீர்மானத்திலையும் அவங்களுக்கு பங்கெடுக்க முடியாது. ஆனால் அதற்கு கீழ்நிலையில் பார்வையாளர் அந்தஸ்து ஐநா சபையிலே பாலஸ்தீனத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. இது 2011 முதல் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சலுகையாக இருக்கிற நிலையில் தான் பொது சபையில் அவர்களுக்கு எதிலையுமே வாக்கெடுப்புகளில் கலந்து கொள்ள முடியாத நிலை மட்டும் அதிலே இருக்கும்போது தற்போது எப்படியாவது பாலஸ்தீனத்தை அங்கீகாரம் பெற்றுவிட வேண்டும் என்பதில் அனைத்து தரப்பும் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா வீட்டோ செய்ய வாய்ப்பு 100க்கு 100 இருக்கிறது. அமெரிக்கா வீட்டோ செய்யவில்லை என்றால் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் மொத்த உறுப்பினர் என்கிற அந்தஸ்து பாலஸ்தீனத்துக்கு கிடைக்குமாக இருந்தால் அது தனி நாடுதான் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்முடைய நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த ஒரு நாடாக இருக்கிறது. இந்தியா அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. சவுத் ஏசியாவில் பல நாடுகள் அங்கீகாரம் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்க ஐரோப்பா தயாராக இருக்கிறது என்கிற சமிக்ஞைகளை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் ஸ்பெயினுடைய பிரதமர். அதாவது ஸ்பெயினுடைய பிரதமர் எப்படியாவது நெக்ஸ்ட், அதாவது ஜூன் மாசத்துக்கு உள்ள நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் தற்போது அவர் அயர்லாந்து, போர்ச்சுகல், ஸ்லோவேனியா, அதே போன்று பெல்ஜியம் ஆகிய நாடுகளுக்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது பாலஸ்தீனம் தனிநாடாக்கப்பட வேண்டும் என்று ஐநாவிலே வருகிற தீர்மானத்திற்கு நீங்கள் எல்லாம் கையுயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் விடுக்க இருக்கிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ லா யுஐயிது ஹாத தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தாலா ஒரு தீயவனை கொண்டு கூட, ஒரு தவறானவனை கொண்டு கூட இந்த மார்க்கத்திற்கு வலு சேர்ப்பான் என்கிறது நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தைகள். நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் என்று கேட்டால், இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் வாய்புத்தி மௌனமாக அத்தனை அநியாயங்களையும் பார்த்து கைகட்டி வேடிக்கை பார்க்கிற நேரத்தில் ஸ்பெயினுடைய பிரதமர் அயர்லாந்து, பெல்ஜியம் என்று பல நாடுகளையும் பாலஸ்தீன அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். சர்வதேச அளவில் மனிதநேய விரும்பிகளால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மனிதராக அவர் மாறியிருப்பது மட்டுமல்லாமல் அவரை தொடர்ந்து தற்போது நோர்வேயும் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நோர்வேயினுடைய பிரதமர் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இந்த மாதிரியான சாதகங்கள் நிறைய இருக்கிறதுனால தான் ஈரான் தற்போதைய நிலையில் பலத்தை காட்டக்கூடாது என்று பலரும் கோரிக்கை விடுக்கிறார்கள். ஏன்னா ஈரான் நினைச்சா எப்பயுமே இஸ்ரேலை தாக்க முடியும் தானே, அந்த பலம் இருக்குதானே. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த தாக்குதல் நடத்தப்பட்டால் கண்டிப்பாக இந்த முயற்சிகள் எல்லாம் திசை திருப்பப்படும். அதுதான் இஸ்ரேலுக்கு தேவை. இஸ்ரேலுக்கு என்ன தேவைன்னு கேட்டால் எப்படியாவது ஈரானை வம்பு கிழுத்து இதை அப்படியே வேற டைவர்ட் பண்ணி விட்டுறணுங்கிறது அவங்களோட தேவையாக இருக்கிறது.
அதற்கு வழி ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் ஈரானிடத்தில் சர்வதேச வல்லுநர்கள், காசா மீதான நேசம் வைத்திருப்பவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிற அதே நேரம் இன்றைய நாள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகைக்காக சென்றவர்கள் மீது கடுமையான கெடுபிடிகளை விதித்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். ரமதானுடைய காலங்களிலேயே 1,20,000 பேர் வரைக்கும் தொழுத நிலையில் நேற்றைய தினம் ஜுமாவிலே அங்கிருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வெறும் 30,000 பேர்தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகைக்காக கலந்து கொண்டார்கள். மற்ற எவரையுமே அவர்கள் உள்ளே விடவில்லை என்பது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு செய்தியாக இருக்கிற அதே நேரத்தில் காசாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? காசாவிலே தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய கசாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் தாக்குதல்களை நடத்துகிற அதே நேரம் இன்றைய நாளும் இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ட்ரோன் ஒன்றை கைப்பற்றி இருக்கிற செய்திகளை அல் குதுஸ் படையணி வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க, இது ஷூட் பண்ணி கீழே விழுத்தாட்டுறது கிடையாதுங்க. டெக்னாலஜியை பயன்படுத்தி கீழே இறக்குகிற ஒரு வேலையை தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த டெக்னாலஜியை பயன்படுத்த முடியுது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டியது. குறிப்பாக அங்கே இணையதள துண்டிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மின்சாரம் இல்லை என்கிற நிலை இருக்கும்போது பங்கர்களுக்குள்ளாக இணையதளம், மின்சாரம் அனைத்தையும் பயன்படுத்தி இந்த வேலைகளை அவங்க செய்கிறாங்க என்கிற காட்சிகள் தான் தற்போது வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் பல செய்திகள், குறிப்பாக இஸ்ரேல் மீது பல தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணி நடத்துகிற காட்சிகள் இன்றைக்கும் வெளியாகி இருக்கிறது. இதிலே பல தாக்குதல்கள் நடத்தப்படுவது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல்களுடைய கடைசியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் வந்து போகிற காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். அங்கே இன்றைக்கு நடைபெற்ற தாக்குதலில் காயமடைந்த கொல்லப்பட்டவர்களை அழைத்து செல்வதற்கு அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் விரைந்த காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது காசாவிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற அதே நேரத்தில் விடியற்காலையிலேயே 3 மெர்காவா டேங்குகளை அழித்திருப்பதாகவும் அதே போன்று D9 புல்டோசர்கள் 2 நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்தியோடு இராணுவத்தினுடைய ஒரு பெட்டாலியன் தொடரணியின் மீதே நாங்கள் கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறோம், அந்த தாக்குதலில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொள்வதற்காக, தங்களுடைய நாட்டின் சுதந்திரத்திற்காக அங்கிருக்கக்கூடிய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும், அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று பல நாடுகளிலும் இன மத குல வேறுபாடுகளை மறந்து சுதந்திரம் என்கிற ஒற்றை வார்த்தைக்காக ப்ரோ பாலஸ்டீனியன் என்கிற அந்த ஸ்லோகத்தின் கீழ் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. வெற்றிக்கு மிக நெருக்கத்தில் பாலஸ்தீனம் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை.
அது வெற்றியாக மாற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. வல்ல ரஹ்மானிடத்திலே கையேந்துங்கள், தொழுகைகளிலே அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், இரவு தொழுகைகளிலே அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், தஹஜ்ஜத்திலே அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். சுபகு நேரத்திலே ஒவ்வொரு தொழுகைகளிலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அத்தஹியாத்தினுடைய இருப்பிலும் சுஜூதிலும் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க முடியும். உங்களுக்கு தெரிந்த மொழிகளிலேயே தாராளமாக பிரார்த்திக்க முடியும். எனவே தாராளமாக அல்லாஹ்விடத்திலே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். தொழுகைகளில் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். பொதுவாக இப்போ ஒரு 6 மாதம் தாண்டினதுனால பெரும்பாலான பள்ளிகளில் குனூத்து நாசிலாங்கிறத மறந்தே போயிட்டாங்க. மறந்துட்டாங்க மட்டுமில்லை, பாலஸ்தீனத்தையே பல பேர் மறந்துட்டாங்க என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இருந்தாலும் யாருக்கெல்லாம் அந்த மக்கள் மீது, அந்த மக்களும் மனிதர்கள், அவர்களுக்கும் சுதந்திரம் வேண்டும் என்கிற ஆசை, ஆர்வம், அவா வேட்கை இருக்கிறதோ கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்புங்கள். இவற்றை மட்டும்தான் நாம் செய்ய முடியும். இதனை தாண்டி எதையும் நாம் செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது என்கிற நிலையில் காசா மக்களுக்கான இலங்கை அரசாங்கத்தினுடைய சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்பது எதிர்வருகிற 30ஆம் தேதி வரைக்கும் ஓப்பனாக இருக்கிறது. உங்களால் முடிந்த உதவிகளை அதற்கு நீங்கள் வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையையும் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டியவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.